பொருளாதார மத்திய நிலையத்தில் இந்த சிறிய வெங்காயம், விதை வெங்காயம் விற்பனைக்கு இருக்குது. ஒரு அந்தர் இருபத்தி ரெண்டாயிரமா, ஒரு அந்தர் இருபத்தி ரெண்டாயிரம் யாழ்ப்பாணத்திலிருந்து கொண்டு வரப்பட்டது. விதை வெங்காயம், விதை அதாவது சின்ன வெங்காயம் விரும்பியவர்கள் வந்து களுதாவளை பொருளாதார மத்திய நிலையத்தில் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது விதை வெங்காயம் ஒரு அந்தர் இருபத்தி ரெண்டாயிரம், ஒரு அந்தர் இருபத்தி ரெண்டாயிரம். களுதாவளை பொருளாதார மத்திய நிலையத்தில் வித வெங்காயம் இருக்குது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொண்டு வந்த வித வெங்காயம் விரும்பியவர்கள் இதை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதாவது களுதாவளை பொருளாதார மத்திய நிலையத்தில் இந்த வித வெங்காயம் இருக்குது, யாழ்ப்பாணத்திலிருந்து கொண்டு வரப்பட்டது. விரும்பியவர் வந்து இதை இடத்துல கொள்வனம் செய்யக்கூடியதாக இருக்கும்.
அன்றைக்கி பிரதேச செயலாளர் இங்கே வருகை தந்திருந்தார். அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் வளவை உடனடியாக துப்புரவு செய்யணும்னு சொல்லி சொன்னதின் அடிப்படையில் உடனடியாக அவர் அதை செஞ்சு தரேன்னு சொன்னார். அதுக்கேற்ற ஏற்பாடு செஞ்சு முந்த நாள் பிரதேச சபைக்காரவங்க, நுவரெலியா மண்முனை தென் பிரதேச சபைக்காரவங்க வந்து ஒரு வளவை ஒரு அளவு துப்புரவு பண்ணியிருக்காங்க. இனி அடுத்த வெள்ளிக்கிழமை தான் வருவேன் மாதிரி இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அங்கே வேலைப்பளு கூட இருக்கு. இதே நேரத்தில் அவங்கக்கிட்ட எந்த வாகனமும் கொஞ்சம் சிக்கலில் இருக்க போல இருக்கு. அதனால் க அந்த கையால் தான் வேலை செஞ்சேன். ஆனால் ஓரளவு திருப்தியாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் அடுத்த கிழமை வந்தாங்கன்னா ஓரளவு முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறோம். உண்மையிலே அதுக்கு நாங்கள் பிரதேச செயலாளருக்கு நன்றி தெரிவிக்கிற அதே நேரத்தில் பிரதேச சபையும் இதை உடனடியாக ஒரு கவனத்தில் எடுத்து துப்புரவு பண்ணுறதுக்கு எடுத்த நடவடிக்கை எடுத்ததுக்கு அவங்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறோம்.
பொருளாதார மத்திய நிலையத்தில் சீனி கடை வச்சிருக்கிறோம். அதில் சீனி நாங்கள் இருநூற்றம்பது ரூபா கருத்த சீனி கிலோ, வெள்ளை சீனி இருநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. ரின்சோ அடித்த விலையிலேருந்து இருபது ரூபா கழித்து கொடுக்குறோம். சோப்பு அதால் அதுகள் முடியுது சார். சோப்பு பிஸ்கெட்டுகள் அப்படி முடியுது, அதுகள் நிறைய முடியுது.
செத்தல் அதுகள் குறைஞ்ச விலைக்கு தான் கொடுக்கும். அதுவும் முடியுது. அது அதை அடுத்து வச்சுக்க முடி அதுகள் முடியுது சார். சீனி தான் கூட முடியுது. மலிவால் இருபது ரூபாய்க்கு அப்படி இங்கே வருது. அங்கால இருபது ரூபா கூடன்ட்டு இங்கே வந்து விற்கிறாங்க. இங்கே இருநூற்றி ஐம்பது ரூபா. அதால் சீனி நல்லா அழியுது. சீனி ரின்சோ அதுகள் நல்லா போகுது.
ம்.
பன்னெண்டாந்தேதி திறப்ப மட்டும்.
ம்.
ஆனால் கூட மரக்கறி தானே எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. என்னண்டு திறந்தா தான் தெரியும் சார் என்னண்டு போடுவாங்கண்டு. பாப்போம், அது வரைக்கும் பொறுத்திருக்கும். இருக்க சாமான் நிறைய எடுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து வச்சிருக்கோம். எல்லாம் மூடியாக எடுப்போம். வில் வசானம் வந்தால் வில் வடும் தானே, வில் வட்டால் மூடியாக எடுப்போம். வேறு வித்தியாசமாக எல்லாரும் ஒவ்வொரு போடத்தானே போகிறாங்க. என்னென்ன போடுறாங்களோ தெரியாதவைய போடட்டுமே. இது தானே சார் சீனி, மா, சோப்பு, பிஸ்கெட்டு இப்படி காஞ்சி சரக்கு சாமான்கள் அதுகள் தானே இருக்கேன் சார்.
ஆ.
கடையில் எல்லாம் திறக்கட்டுமே. பன்னெண்டாம் தேதி பிறகு தான் சாமான்கள் போடுறோம். அது வரைக்கும் போடுறோம் இல்லைண்டு வர கம்பெனிக்காராக்கிட்ட சொல்லி அனுப்புகிறோம். பன்னெண்டாம் தேதி வாங்குவோம், கடையெல்லாம் திறக்கும், அப்போ சனம் வரும், நாங்கள் எல்லாம் எடுத்து போடுறோம். ரெண்டு இப்போ போடாமல் இருக்கு வந்தால் எல்லாம் போடுறோம். எல்லாம் போட்டு எல்லாம் மலிவு விலைக்கு தான் கொடுக்குறோம். அப்பானி சார் சனங்கள் வருங்க.
இந்த.